Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, delhi யில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வந்து குளிர், கடும் குளிர். இதில் இந்த குளிரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை வேற பெய்யுது. அப்படியே ஃபோக்குன்னு நம்ம அப்படியே புகை, எங்கே பார்த்தாலும் புகை, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, அப்படின்னு நடுங்குது. நாங்கள் எப்படி இந்த குளிரெல்லாம் வந்து சமாளிக்கிறோம் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம். வீட்டில் வந்து ஹீட்டர் இருக்குது, அதை அப்பப்போ கொஞ்சம் போட்டு கையை வந்து கட்டிப்போம். கை கால்லாம் காலில் வந்து பார்த்துருப்பீங்க பித்த வெடிப்பு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறதால ஃபுல்லாகவே கையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீரை கீரை கீரெல்லாம் வந்து விழுந்து அப்படியே கை பார்த்தோன்னா அந்த தண்ணி பட்டோடனே எரியுது. அப்படியே எரிஞ்சு அம் அப்படியே அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே எரியுது. அதனால சரி கீசர் வாங்கலாம்னு சொல்லிட்டு பா கிச்சனில் எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து தேவை தான் இது. வந்து ச கிச்சனில் சமையல் பண்ண முடியல, பாத்திரம் தேய்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கார்ட்ட சொன்னால் delhi யில் வந்து கண்டிப்பாக அந்த கீசர் வேணும் கிச்சனுக்கு. ஏன்னா அந்த க திறந்தான்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லிவிட்டு இத்தனை வருஷமாக இருக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் கீசர் வந்து வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா சமையல் பண்ணுறதுக்கு சரி, நம்ம கையை வந்து ஏன்னா கையில் அப்படியே வச்சா என்ன அப்படியே அப்படியே எரிச்சிட்டு அம்மா அம்மான்னு துடிக்க வேண்டியிருக்கு. அந்த அளவு இந்த சில்லு தண்ணி கையில் பட்டோன்னு. இப்போ டிசம்பர் ஜனவரி ஒரு கடுமையான ஒரு குளிர். ஜனவரி போக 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 இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போருந்து ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு கடுமையான ஒரு குளிர் வந்து இருக்கும். வெளியில் ஃபோக்கே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்தாச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெயிலில் போய் வந்து ஃபுல்லாகவே வந்து உட்காந்துக்கலாம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். இப்போ தலைக்கு வேற குளிக்கிறது எவ்வளோ கஷ்டம் வந்து பாருங்கள். ஜனவரி மாதம் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை சொல்லலாம். இப்போ வந்து வெயில் வந்தால் உட்காரலாம். ஆனால் வெயில் எப்பவும் வருமா கேட்டால் கண்டிப்பாக வராது. இப்போ ஜனவரி மாதம்லாம் வெயில் வருது ரொம்ப கஷ்டம்தான். சில நாள் வரும், வராது. அப்போ வந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வெயிலில் உட்காந்துருப்பாங்க. மொட்டை மாடியில், பார்க்கில், ரோட்டில் எங்கெல்லாம் வெயில் வருதோ அங்கே எல்லாருமே உட்காந்து வந்து உட்காந்துருப்பாங்க. எத்தனை ரெண்டு மூணு வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சொட்டர் வந்து லேசாக தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் வெளியில் போனால் அப்படி கிடையாது. ரெண்டு மூணு உங்களுக்கு கனமான ஒரு சொட்டர் வந்து போட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு ஹரித்வார் ரிஷிகேஷ்லாம் போயிட்டு வந்து அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு இல்லை. அப் இங்கே பயங்கரமான ஒரு குளிர், பனி, அப்படி ஒரு பனி தாங்கவே முடியல. உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஃபோக்கை வந்து காட்டுறேன் பாருங்கள். மாடிக்கு போனோன்னா வந்து நல்லா வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த இடுக்குடியே பாருங்கள், வெள்ளை வெள்ளையன்னு அப்படி ஒரு பனி. இப்போ இங்கே வந்து காட்டுறேன் பாருங்கள், அப்படி ஒரு பனினா மொட்டை மாடிக்கு போனால் வந்து நல்லா எடுக்கலாம், அப்படியே சூழ்ந்துட்டு இருக்கு சொல்லலாம். இப்போ வந்து இந்த இடுக்குடியே பாருங்கள் எவ்வளோ வந்து தெரியும். மொட்டை மாடிக்கு இப்போ போனால் எங்கே பார்த்தாலும் ஒரே புகையாக தான் வந்து புகை சூழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் வந்து பாருங்கள் இலையெல்லாம் நனைஞ்சிருப்பாங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா மழை வேற பெய்யுது. இப்போ ஜனவரி மாதம் வந்து ரெண்டு மூணு தடவை மழை பெய்யும். அப்போ எவ்வளோ கடுமையான ஒரு ஏற்கனவே பனி, கடுமையான பனி, புகை, அதில் காண மழை வேறு இப்போ பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழையில் வேறு எப்படி சமாளிக்கிறது சொல்லுங்கள். கடுமையாக வந்து இருக்குது. பால்கனிக்கே வர முடியல. கதவை சாத்திக்கிட்டு தான் வந்து ச சமாளிக்க வேண்டியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.